ஓம் விநாயகா போற்றி. அதிர்ஷ்ட பலன்கள் பனிரெண்டு லக்னங்களுக்கும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மகரம் லக்னத்திற்கு என்ன விதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், அது எப்போது உங்களுக்கு கிடைக்கும், எந்த கிரகங்கள் அமைப்புகளில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, அதை பெறுவதற்கு உங்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும், அடுத்ததாக எந்த கிரகங்கள் உங்களுக்கு வலுப்பெற்று இருந்தால் கூடுதல் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும், அந்த கிரகங்களின் திசைகள் எப்பொழுது உங்களுக்கு வரும், உரிய வயதில் பருவ வயதில் வந்தால்தான் முழு அதிர்ஷ்ட யோகங்களையும் உங்களால் பெற முடியும். எனவே அந்த வித அமைப்புகளை ஆராய பனிரெண்டு ராசிகள் ரீதியாகவும் நாம் ஆராய்ந்து மகர லக்னத்திற்கு அதிர்ஷ்டங்கள் எந்தெந்த வயதில் கிடைத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது பற்றி முழு விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக அதிர்ஷ்டம் என்றால் என்ன? அது இஷ்டமாக கிடைக்கும் பலன்கள் அதிர்ஷ்டமாகும். ஆனாலும் முயற்சிகள் செய்வோம். நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது, நல்ல திசைகள் வந்துவிட்டது என்றால் நாம் கூடுதலான முயற்சியை செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுவான அடிப்படை கருத்தாகும். அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டங்களை கிடைக்கும் திசைகளையும் நேரங்களையும் அறிந்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் உறுதியாக அதிர்ஷ்டங்களை பெற முடியும். அதிர்ஷ்டங்கள் என்றால் என்ன? செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், அதிகார பதவிகள், உயர் புகழ், அதேபோல் உங்களுக்கு பட்டம், பரிசுகள், பாராட்டுக்கள், மேலும் உறவுகளின் அமைப்புகளும், கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள், அம்மா அப்பா, மற்ற சுற்றங்கள் அனைவருமே நல்ல சுப சுபமான உபயோகப்படக்கூடிய கௌரவமான அமைப்பில் அமைவதும் ஒருவித அதிர்ஷ்டமாகும். அடுத்ததாக இவைகள் அனைத்தையும் பெறுவதற்கு ஆயுளும் ஆரோக்கியமும் தருவதும் அதிர்ஷ்ட அமைப்பாகும். எனவே அதிர்ஷ்டங்கள் முழுவதையும் நீங்கள் பெறுவதற்கு உங்கள் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். அந்த வித அமைப்பில் மகரம் லக்னக்காரர்கள் கூடுதலான ஒரு யோக அமைப்பு பெற்றவர்களாகிறார் இயற்கையிலேயே. ஏனென்றால் சனியின் வீடானாலும் சனியின் உங்களுக்கு ஆட்சி வீடு மட்டும்தான், மூலத்திரிகான வீடு கிடையாது. ஏனென்றால் சனி முழு பாவர், அவருடைய பாவத்தன்மைகள் குறைந்த ஒரு பெண் ராசி, மேலும் சரராசியாகவும் உள்ளது, நிலராசியாகவும் உள்ளது. எனவே உங்கள் கூடுதலான சனியின் அனைத்து வித சுப பலன்களையும் பெறக்கூடிய ராசி லக்னமாகிறீர்கள். அதேபோல் உங்கள் லக்னத்திற்கு ஆதிபத்திய ரீதியிலும் சனி நல்ல பலன்களை மட்டும் தரக்கூடியவராகிறார். ஏனென்றால் உங்கள் லக்னாதிபதியுமாகி தனாதிபதியுமாகிறார். கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதி ஆகிவிடுவார் சனி. அதே போல் மேலும் கூடுதலாக உங்களுக்கு சனியின் சசயோகம், பத்தில் சனி உச்சமடைகிறார். அந்த சசயோகத்தையும் நீங்கள் கூடுதலாக பெற முடியும்.
எனவே இந்த வித லக்னம் லக்னாதிபதி அமைப்பிலும் நீங்கள் ஒரு யோக அமைப்பில் இயற்கையாக பெற்றவர்கள் என்பதால் சனியின் முழு யோகங்களையும் பெறக்கூடிய அனைத்து அம்சங்களும் உங்களுக்கு உண்டு. எனவே லக்னம் லக்னாதிபதி சுப வலுப்பெற்றிருக்க வேண்டும். பாவர்களின் தொடர்பு இல்லாமல் சுபக்கிரகங்களின் தொடர்பு பெற்று வலுப்பெற்று விட்டால் கூடுதலான யோகங்களை பெறுவீர்கள். அல்லது அசுபக்கிரகங்கள் திசையில் கூட நீங்கள் அவைகள் நிவர்த்தி செய்யும் அமைப்பை உங்கள் லக்னம் லக்னாதிபதி சுப வலுவுக்கு ஏற்ப நீங்கள் நிவர்த்தி செய்து முடிய முடியும். அதுவும் அது அதிர்ஷ்டஸ்தானமாகவே ஆகும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது லட்சுமி ஸ்தானம். லட்சுமி ஸ்தானம் என்றாலே அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரக்கூடியவர் என்பவர் லட்சுமி. பொருளாதாரத்தில் மேன்மை பெறுவதைத்தான் அனைவரும் விரும்புகிறோம். அந்த விதத்தில் லட்சுமி ஸ்தானங்களாக ஒன்று ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். இதில் முதன்மை அதிர்ஷ்டஸ்தானமாக ஐந்தாம் இடம் வரும். ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியும் முதன்மை அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். இந்த ஐந்தாம் இடம் வலுப்பெற்றால்தான் ஒருவர் எதிர்பாராத வகையிலும் எதிர்பார்க்காத வகையிலும் நீங்கள் கூடுதலான அதிர்ஷ்டங்களை அதிக அளவில் பெற முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமாக வரக்கூடிய சிறப்பான இடம் ரிசர்வமாகி விடுகிறது ஐந்தாம் இடம். அந்த அதிபதி யாராகிறார்? அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும் சுக்கிரனே உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியும் ஆகிறார். அதே ஒரு சிறப்பு அமைப்பு. ஏனென்றால் அவர் ராஜயோகராகிறார். உங்களுக்கு பத்துக்கும் ஐந்துக்கும் உரியவராகி ஒரு கேந்திர கோணாதிபதிக்கு அதிபதியாகிவிட்டால் அவர்கள் ராஜயோகராகிவிடார்கள். அந்த விதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் ராஜயோகராவதால் எந்த வகையிலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கூடுதலாகவே கொடுத்து விடுவார். அவர் சுப வலுவில் இருந்தால் மேலும் கூடுதலான அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் அடைய முடியும். ஐந்தாம் இடம் ஏன் அதிர்ஷ்டஸ்தானம் என்று கூறுகிறார்கள் தெரியுமா? ஐந்தாம் இடம் நமது பூர்வீகத்தை குறிக்கும், பரம்பரை சொத்துக்களை குறிக்கும், பாட்டன் வகைய வசதி வாய்ப்புகள் கௌரவ அந்தஸ்துகளை கொடுக்கும். என்ற பாட்டன்கள் வர்க்கு நல்லா இருந்து விட்டாலே பாட்டன் பெயரை சொல்லி பதவிக்கு வருபவர்களும் என்று உண்டு. அதுவும் ஒரு அதிர்ஷ்டம் தானே. அந்த வகையில் பொருளாதார ரீதியிலும் சொத்துக்கள் வகையிலும் கௌரவ ரீதியிலும் பதவிகள் ரீதியிலும் பாட்டன் வர்க்க பூர்வீக பெருமைகளை நீங்கள் அடைவதற்கு உங்களுக்கு அந்த ஸ்தானம் ஸ்தானாதிபதி வலுப்பெற்று விட்டாலே அந்த அதிர்ஷ்டங்களை பெற்று விடுவீர்கள். அடுத்ததாக குலதெய்வம் அந்த ஐந்தாம் இடம். குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்குமா. அந்த ஸ்தானம் ஸ்தானாதிபதி வலுப்பெற்று விட்டால் கூடுதலான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முடிப்பதற்கு ஒரு துணை வேண்டும், ஒரு சக்தி வேண்டும். அந்த சக்தி உங்களுக்கு குலதெய்வத்தின் மூலம்தான் முதன்மையாக அனைவரும் பெற முடியும். அந்த சக்தி உங்களுக்கு கூடுதலாகவே கிடைத்துவிடும். அதேபோல் பதவிகள் தரக்கூடிய இடம் ஐந்தாம் இடம்.
பாட்டின் வகை சொத்துக்கள், அதே மாதிரி சிந்தனைகள், அறிவு அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடத்து ஆகையால் தான் அதிர்ஷ்டஸ்தானங்களாக குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே ஐந்தாம் இடம் உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்ட யோகமாக சுக்கிரனே வந்து அவர் ராஜ யோகராகவும் உங்கள் லக்னத்துக்கு வருவதால் முழுமையான அதிர்ஷ்ட பலன்களை பனிரெண்டு லக்னங்களிலும் பெறக்கூடிய முதன்மை லக்னம் மகரம் லக்னமாகத்தான் இருக்கும். ஆனால் கிரகங்கள் நல்ல வலுவில் அமைந்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானமாகும். உங்களுக்கு ஒன்பதாம் இடம் உங்கள் நண்பரின் ஸ்தானமான புதனின் வீடாக வருகிறது. கன்னி வருகிறது. கன்னி வரும்போது உங்களுக்கு ஆறாம் வீடாகவும் புதன் வருகிறார். பொதுவாக ஆறாம் இடம் அசுபஸ்தானமாகும். எனவே ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாவதால் ஒன்பதாம் இடத்துக்கு வலுப்பெற்று புதன் இருக்க வேண்டும். ஆறாம் இடத்திலும் உங்களுக்கு புதன் கெடுக்க மாட்டார். அதாவது அனுகூலமான கடன்களை வாங்கி தருவார். ஒரு முதலீடு செய்வதற்கு ஒரு லட்சம் பத்து லட்சம் தேவைப்படும் ஒரு காலத்தில் அதை வைத்து நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வேண்டும். அப்போது முதலீடு இருந்தால்தான் உங்களால் பணம் அந்த கோடியை அடைய முடியும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முயற்சி அந்த எளிய கடன் உதவியை புதன் வாங்கி தந்து விடுவார். அனுகூல கடன் உதவி, ஆதாய கடன் உதவிகளை செய்து விடுவார். அதில் நோய் எதிர்ப்புகளையும் நிவர்த்தி செய்து விடுவார் சுப வலுவில் இருந்து விட்டால். எனினும் அதிர்ஷ்டங்கள் பெறும் அமைப்பை நம்ம ஆராய்ந்து வருகிறோம். அதிர்ஷ்டங்களை கிடைக்க உங்களுக்கு கூடுதலாக பெற உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு புதன் வலுப்பெற்றிருந்தால் கூடுதலான அதிர்ஷ்டங்களை அவரும் அவருடைய தசைகளில் தந்து விடுவார். ஏன்னா பாக்கியஸ்தானம் என்று சொல்வார்கள். நாம் செய்த பாக்கியங்கள் அனைத்தையும் பெறும் இந்த பூ உலகில் நாம் அடைவதற்கு உண்டான ஸ்தானம் பாக்கியஸ்தானமாகும். நம்முடைய தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி உறவுகள், தந்தை வழி கௌரவம் அனைத்தையும் நாம் பெறக்கூடியதுக்கு அந்த ஸ்தானம் வலுப்பட்டு விட்டாலே நாம் பிறக்கும் போது அந்த அமைப்புகள் நாம் அதிர்ஷ்டம் செய்தவர்களாகி வருகிறோம். அதே போல் பித்திருக்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். குலதெய்வத்துக்கு அடுத்த சக்தி நமக்கு தரக்கூடியது பித்திருக்கள் தான். அடுத்ததாகத்தான் அனைத்து கிரகங்கள், இஷ்ட தெய்வதைகள், நவக்கிரக தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் அனைத்துமே இவைகளுக்கு கட்டுப்பட்டுத்தான் உங்களுக்கு பலன்களை தரும். எனவே கூடுதலாக பித்திருக்களின் யோகத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். அந்த வித அமைப்பில் மகரம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய நட்பர் நண்பர் புதனின் உச்ச வீடாகவே அமைந்து விடுகிறது ஒன்பதாம் வீடு. ஆட்சி, உச்ச, மூலத்திரிகோணம் மூன்று பலத்தையும் அந்த ஸ்தானத்தில் பெறுகிறார். வேறு எந்த கிரகத்திற்கும் எந்த லக்னத்துக்கும் அந்த அமைப்பு கிடையாது. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம் அவ்வளவு வலுப்பெற்ற ஸ்தானம் உங்களுக்கு அமைந்து விடுகிறது. எனவே ஐந்தாம் அதிபதியும் சிறப்பு அமைப்பில், ஒன்பதாம் அதிபதியும் சிறப்பு அமைப்பில் உங்களுக்கு அமைந்திருக்கிறார். எனவே இந்த ஸ்தானங்கள் கிரகங்கள் வலுப்பெற்று அமைந்து விட்டால் உங்களுக்கு கிரகங்கள் யோகமான பலன்களை உறுதியாக தந்திடும். கிரகங்கள் அது இல்லாமல் யோகங்களையும் தரும். இந்த அதிர்ஷ்டங்கள் தருவது யோகங்கள், இணைவுகளால் கிடைக்கும் யோகங்கள் அல்லது கேந்திரங்கள் கிடைக்கும் பஞ்சம் பஞ்சமகா புருஷ யோகங்கள். அந்த விதத்தில் சுக்கிரனால் மாளவியா யோகமும், சனியால் சசயோகமும், புதனால் பத்திர யோகத்தையும் கூடுதலாக நீங்கள் பெற்று மேன்மை பெற்று விடுவீர்கள். அதிர்ஷ்டம் மட்டும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் கிடைத்து விடாது, யோகங்களிலும் மேன்மை பெற்று விடலாம்.
அந்த வித அமைப்பில் உங்களுக்கு யோகங்கள். பொருளாதார ரீதியில் நீங்கள் சிறப்பான அதிர்ஷ்டம் பெறக்கூடிய லக்னம் முதன்மை லக்னம் நீங்கள் தான். ஏன் இந்த திசைகள் உங்களுக்கு உரிய வயதில் வர வேண்டும். அந்த திசைகள் எப்பொழுது வரும்? நாம் பிறக்கும் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகத்தானே திசைகள் கணக்கிடப்படுகிறது என்பது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு தெரியும். அந்த விதத்தில் உங்களுடைய நட்சத்திரங்கள் சந்திரன் என்ற ராசி தான் ஜென்ம ராசி. ராசிகள் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளாக அமைய வாய்ப்பு உண்டல்லவா? அந்த எந்த ராசிகளில் உங்களுக்கு அமைந்தால் கூடுதலான யோகத்தை பெறுவீர்கள், அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள் என்று பார்த்தால் முதலில் பார்க்கும்போது அதாவது திரிகோண ராசிகளில் ஒரே கிரகங்களின் அமைப்புகளிலிருந்து ஒரே வகை கிரகங்களின் திசைகள் தான் நடக்கும். உதாரணமாக மேஷம், சிம்மம், தனுசு திரிகோணம். இது வந்து தீ ராசி கிரகங்கள், திரிகோண ராசிகள். அந்த வகையில் உங்களுக்கு மேஷத்தில் கேதுவின் நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் இருப்பது போலவே சிம்மம் தனுசிலும் இருக்கும். எனவே மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளாக அமையும் போது முதல் திசையாக கேதுவின் திசை, அடுத்து சுக்கிர திசை, அடுத்து சூரிய திசை வந்துவிடும். அந்த வரிசைகளில் உங்களுக்கு சுக்கிர திசை உங்களுக்கு யோகாதிபதி திசையாகிறார். ஆனால் அடுத்து வரும் சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் இருபத்தி மூணு வருடங்கள் உங்களுக்கு இள வயதில் ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய வயதில் யோக திசைகள் அமைந்து விடாது. ஏனென்றால் சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் உங்களுக்கு எதிரணி திசைகள், யோக திசைகள் கிடையாது. சுப வலுவில் இருந்து விட்டால் கெடுக்காமல் நல்ல பலன்களை தருவார்கள், அவ்வளோதான் செய்வார்கள். அந்த வித அமைப்பில் உங்களை பொறுத்தவரை சுக்கிர தசை கல்வி வளத்தை மட்டுமே கொடுக்கும். ஆனால் மற்ற வயது மற்ற அமைப்புகளில் இள உங்களுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு போன்ற உழைக்கும் வயதுகளில் உங்களுக்கு இருபத்தி மூணு வருடங்கள், இருபத்தஞ்சி டு இருபத்தி நா இருபத்தி மூணு நாற்பத்தெட்டு வயது வரையிலும் உங்களுக்கு யோக திசைகள் கிடையாது. அதுக்கு பின்னால் ராகு கை கொடுக்க வேண்டும். அதற்கிடையிலும் குரு வந்து விடுவார் பதினாறு வருடம். இதை மீறித்தான் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். எனவே இந்த வித அமைப்புகள் கல்வி வளத்தை சிறப்பாக அமைத்து கொண்டு நீங்கள் கூடுதலான உயர் பதவிகள், அரசு வகை உதவிகள் ப பதவிகளை பெற்றுவதோடு கூடுதலாக இந்த காலத்தில் வெளிநாட்டு யோகத்தையும் பெறக்கூடிய அமைப்பில் நீங்கள் முயற்சி செய்து இந்த ராசிகள் அமைந்தால் முன்னேறி விடலாம். அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளாக வருகிறது. உங்கள் லக்னமே ராசியாக வரும். அந்த வித அமைப்பு பெற்றவர்களுக்கு ஆரம்ப திசைகள் சூரிய சந்திர செவ்வாய் திசைகள், இந்த திசைகள் வரும். செவ்வாய் திசைகள் ராகு குரு திசை, அதற்கு பின்னால் தான் உங்களுக்கு சனி புதன் மகா திசைகள் உங்கள் யோக திசைகள் ஆரம்பமாகிறது. எனவே இந்த ராசியில் பிறப்பவர்களும் முதலில் சொல்வது சொல்லியபடி ஆரம்பத்தில் உங்களுக்கு இருபத்தி மூணு வயது வரையில், அதாவது அந்த நட்சத்திரங்கள் இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து கிருத்திகை, ரோ ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்குமில்ல, மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் ஆரம்ப திசையை ராகு திசை. ஏன்னா ராகு உங்களுக்கு யோகம் செய்யக்கூடியவர். உங்களுக்கு யோகம் செய்யக்கூடியவர் என்று ஆராய்ந்தால் சுக்கிரன், புதன், சனி, கூடுதலாக ராகு, இந்த நான்குமே யோகத்தை அதிர்ஷ்டங்களை தரும்.
அந்த வித அமைப்பில் உங்களுக்கு ராகு தசை ஓரளவுக்கு கை கொடுத்து விட்டால் உங்களுக்கு மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கு அந்த ராசிகள் யோகத்தை செய்யும். ராகு தசை ஆனால் கை கொடுக்க வேண்டும். குரு தசையில் கவனமாக செலுத்த வேண்டும். பதினாறு வருடம் இதில் வந்து மிரு மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த செவ்வாய் தசையில் ஒரு ஐந்து வருடம் பிறந்தால் கூட ராகு பதினெட்டு வருடம் இருபத்தி மூணு வருடம் கல்வி பருவத்தில் முடிந்துவிடும். குரு தசை தான் அதிலும் உங்களுக்கு யோ முன்னேற்ற காலத்தை நிர்ணயிக்கிறார். எனவே நீங்கள் அதிலும் சரியான கவனமான உழைப்பு செய்ய வேலை உழைப்பில் இருந்தால்தான் நீங்கள் முன்னேற முடியும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதுக்கு பின்னால் தான் அமையும். ஏன்னா மத்தியம வயதிற்கு மேல் தான், அதாவது பதினெட்டு இருபத்தி மூணுக்கு மேல் முப்பத்தொம்போது நாற்பது வயதிற்கு மேலே தான் உங்களுக்கு உங்களுடைய யோக திசைகள் ஆரம்பிக்கிறது. அதுவரையிலும் நீங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள கடுமையான உழைப்பும் முயற்சியும் பயிற்சியும் தேவைப்படும். அடுத்ததாக வரக்கூடிய ராசிகள் எடுத்துக்கொண்டால் மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும். இந்த ராசிகளின் நட்சத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மிதுனத்தில், அதாவது முதல் நட்சத்திரம் செவ்வாய், ராகு, குருவின் நட்சத்திரங்களாக வரும். இந்த ஆரம்ப திசைகளாக வரும். இந்த வித அமைப்புகளிலும் ஓரளவுக்கு ராகு உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் அமைந்துவிட்டால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் முன் முற்காலத்தில் சிறப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். அதிலும் முக்கியமாக நீங்கள் திருவாதிரையிலோ அல்லது புனர்பூசத்திலே பிறந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்து விட்டீர்கள் என்றால் இந்த ராசிகள் அமோக யோகத்தை உங்களுக்கு செய்துவிடும். ஏனென்றால் இள வயதிலேயே குரு தசை முடிந்துவிடும், பத்து வயது பதினஞ்சு வயதிற்குள். அதற்கு மேல் கல்வி பருவத்தில் சனி, அதுக்கு மேல் வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு பார்த்தால் சனி, புதன், கேது, சுக்கிர தசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அள்ளித்தரும் தசைகளாக அமைந்து விடுகிறது. எனவே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறப்பவர்கள் யோகத்தை செய்தவர்கள் ஆகிறீர்கள். அந்த வித அமைப்பில் உங்களுக்கு தசை அனுகூலம் சிறப்பாக அமைந்திரும். கிரகங்கள் வலுவில் அதிகமான யோகங்களை பெற்று விடுவீர்கள். எனவே மிதுனம், துலாம், கும்பம் லக்னங்கள் ராசிகளாக வரும்போது மகரம் லக்னக்காரர்களுக்கு அதிலும் முக்கியமாக பூரட்டாதி, விசாகம், புனர்பூசணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகங்கள் வாழ்க்கையில் கிடைத்திடும். அடுத்ததாக உங்களுக்கு கடகம், விருச்சகம், மீனம் ராசிகள். இதில் நட்சத்திர வரிசைகள் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஆரம்ப திசை குரு திசையாக வரும், அடுத்து புதன் திசை, அடுத்து சனி திசை, சாரி அடுத்து சனி குரு சனி புதன் திசைகள் வரும். எனவே இந்த குரு இளவயதிலேயே முடிந்து விடுவதால் அவர் ஒரு ப படிக்கும் வயதிற்கே உங்களுக்கு வந்து சனி திசை ஆரம்பித்து யோகத்தை கொடுத்து விடும். அதனால் புதன், கேது, சுக்கிர திசைகள் அனை வாழ்க்கையின் முற்பகுதியிலேயே யோகத்தை அடைந்து விடுவீர்கள், மேன்மையான வாழ்க்கையும் பெற்று விடுவீர்கள். எனவே இந்த ராசிகள் அமையும் போது உங்களுக்கு கூடுதலான அதிர்ஷ்ட அமைப்புகள் சிறப்பாக வழங்கும். தொழில் வகையிலும் நீங்கள் சிறப்பாகவே முயற்சி செய்து அதிகமான வெற்றிகளை அடைய முடியும். மில்லியனர் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த ராசிகள் அமைவர்கள் பெறுவார்கள்.
எனவே அதில் நட்சத்திரங்கள் ரீதியாகவும் அந்த கிரகங்கள் ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் ஒவ்வொரு கிரக அமைப்புகள் உண்டு. எனவே அந்த கிரக அமைப்புகள் ரீதியாகவும் உங்களுக்கு திசைகளின் வலுவுகள் படிநிலையாகத்தான் யோக அதிர்ஷ்டங்களை தரும். யோக அமைப்புகள் முதலே சொன்ன சனி, புதன், சுக்கிரனால் வரக்கூடிய பஞ்சமாக புருஷ யோகங்களும் மாளவிகா பத்திர சச யோகங்களும் உங்களுக்கு கிடைத்திடும். அது இல்லாமல் கூடுதலான சிற்சில எதிரிகள் அணி கிரகங்கள் யோகங்களும் கிடைக்கும் வாய்ப்புண்டு. எனவே ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்த அமைப்புகள் ரீதியாக ஆராய்ந்து அனைத்து விதமான அதிர்ஷ்ட பலனும் நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்து நீங்கள் முழு யோகங்களையும் பெற்றுவிட்டால் வாழ்க்கையின் அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள்தான். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.